எல்லோருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. Chengai Dev fishing உங்களை அன்போடு வரவேற்கிறோம். 2 மாதம் இடைவெளிக்கு பிறகு இன்றைக்கி தான் நாங்கள் ஃபிஷிங் வந்திருக்கிறோம். இன்றைக்கி மேகம் பார்த்தீங்கன்னா கருகருன்னு இருக்குது, மழை வரும் போல் இருக்குது. ஸோ எதுக்கும் நாங்கள் குடையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி மழை பேஞ்சாலும் இன்றைக்கி தூண்டில் வேட்டையை நாங்கள் விடக்கூடாதுன்னு வந்திருக்கிறோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னுடைய கசின் பிரதர், குழந்தைகள் எல்லாமே ஃபிஷிங் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்திருக்கிறாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குளம் தான். ஆனாலும் இதில் நிறைய மீன்லாம் இருக்குது. நமக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா இந்த சைஸில் தான் மீன்லாம் கிடச்சிட்ருக்கு. ஆனாலும் பெரிய மீன்லாம் இந்த குளத்தில் இருக்குது. மழை பார்த்திங்கன்னா லேசாக ஆரம்பிச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதிலே நாங்கள் விடலை, மண்புழு போட்டு நாங்கள் மீனை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் மீன்கள் தான் கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் ஜிலேபி, உளுவை, அப்புறம் பார்த்திங்கன்னா பனங்கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு மீன். அது பார்க்குறதுக்கு ஜிலேபி மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி மீன்கள் தான் இப்போ கிடச்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துலேயே மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
ஓய். ஆ. சூப்பர்.
இப்போ கிடைச்ச மீன் பார்த்திங்கன்னா பனங்கொட்டை மீன் அப்படின்றாங்க. இந்த மீனை பார்க்கும்போது ஜிலேபி மாதிரி இருக்கும். ஆனால் இது பேர் வந்து பனங்கொட்டை. சில மீன்கள் பார்த்திங்கன்னா தண்ணியிலேருந்து நம்ம எடுத்து தரையில் வச்சோன்னா கொஞ்ச நேரத்தில் உயிரோடு இருக்கும், அதுக்கப்புறம் இறந்துவிடும்.
ஆமா.
ஆனால் இந்த மீன் பார்த்திங்கன்னா அதிக நேரம் உயிரோடு இருக்கும். அருமையாக மழை பெய்து கொண்டு இருக்கிறது. இதில் நாங்கள் உற்சாகத்துடன் குடைபிடித்து கொண்டு மீன் பிடித்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ, மாட்டிச்சே.
அடி சக்க பொண்ணா வலுவனா அது.
உழுவனா அது?
இப்போ தூண்டிலில் கிடைச்ச மீன் பார்த்திங்கன்னா உளுவை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏரியிலையும் குளத்துலேயும் வாழக்கூடிய இந்த மீன் பார்த்திங்கன்னா அதிக சுவையுள்ள மீனாக இருக்கும். ஸோ ரேராக இப்போ கிடச்சிருக்கு.
கொரவடா அது.
சின்ன சைஸ்லேயே பார்த்திங்கன்னா மீன்கள் கிடச்சிட்டு இருந்தது. நேரமாக தான் கொஞ்சம் பெரிய மீன்கள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிது.
மாட்டிச்சு.
கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான சைஸில் ஒரு மீன் மாட்டுச்சு. எல்லாமே விரால் மீன் தான் நினச்சாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பைலட் ஜிலேபி கிடச்சிருக்கு. அதை போராடி மேலே தூக்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போச்சு.
நான் தான் சொன்னேன்ல சைஸ்டா அப்பா, செம்ம சைஸு.
ஏன்னா தூண்டி முள் பார்த்தீங்கன்னா சின்ன முள், அது வாயிலேருந்து மிஸ் ஆகிடக்கூடாது. ஆனால் சூப்பராக மாட்டிக்கிட்டு வந்துடுச்சு.
ஆ, அவ்வளோ சைஸு. ஐயோ,
இது எனக்கு காய்ச்சிருக்கும்.
அது இழுக்கும் நைஸ். அண்ணா இழுத்துன்னு போயிடுச்சு பார்த்தீங்களா? நைஸா பயங்கரமாக இழுத்துச்சு.
பார்க்கும்போது வேற ஆள் மாதிரி இருந்துச்சு. யார் வீடியோ என்ன?
மீனை பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு சும்மா அருமையாக இருக்குது. Super size. அதோட மேல் முள்ளை பாருங்கள், சூப்பராக விரித்து அப்படியே சூப்பராக காமிக்குது. ஒவ்வொரு முள்ளும் பார்த்தீங்கன்னா ஊசி மாதிரி இருக்கும். கையில் குத்துச்சுன்னா அவ்வளோதான், நல்ல ரத்தம் வந்துடும். அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும். இந்த பெரிய மீன்கள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் தான் அதிகமாக கிடைக்குது. ஆனால் இருட்டுற டைமில் தான் அதிகமாக மேலே வருது, மேய்ச்சலில் வருது. ஸோ அப்போ தான் இது மாட்டுதுங்க.
ஆ
இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் இருட்ட ஆரம்பிச்சிடும். ஆனால் இப்போ தான் நல்லா பெரிய சைஸ் மீன்லாம் கிடைக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாகிடுச்சு. ஓகே, இந்த டைமில் தான் மீன் கிடைக்குது. ஸோ இருட்டுற வரைக்கும் ட்ரை பண்ணலாம், எத்தனை கிடைக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம குட்டி பையன் பார்த்திங்கன்னா ஒரு மூங்கில் தூண்டிலில் ஒரு நல்ல சைஸ் உள்ள ஒரு ஜிலேபி மீனை பிடிச்சிட்டாரு.
ஆஹா, ஆல்வினு
சூப்பராக தட்டி தூக்குனார்.
என்ன
ஸோ இதுவும் ஒரு அருமையான சைஸ் மீன் தான்.
என்ன தலையில போட அப்படியே.
எதுக்கு எடுத்த நீ?
உங்களை நம்பி நம்பி ஆயிட்டம்பா ஜோக்கேரே.
அப்படிதான் பைத்தியம். ஐயா அப்படியே விரல் விரல்.
அடுத்தது பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பர் சைஸில் ஒரு விரால் மீன் கிடச்சிருக்கு. ஸோ இது இழுக்கிறத பார்த்த உடனே ஜிலேபி தான் இழுத்துதுன்னு நினச்சேன்.
எங்க கரெக்டா?
பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு விரால் மீன்.
ம்,
தூண்டி முள்ள நல்லா வகையாக மாட்டிக்கிட்டார். அதனால் மிஸ் ஆக சான்ஸே கிடையாது. பாருங்கள் என்ன துள்ளு துள்ளுது. ஸோ கீழவே விழலை.
நான் சொன்னேன்ல ஏதோ வருது மாமா, அதான்.
ஸோ அந்த அளவுக்கு நல்லா மாட்டிகிட்டு இருக்கு. ஸோ இந்த சின்ன குளத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 5 வகை மீன் இருக்குது. விரால் மீன் இருக்குது, பெரிய சைஸ் ஜிலேபி, சின்ன சைஸ் ஜிலேபி, உழுவை மீன், அப்புறம் பார்த்திங்கன்னா பனங்கொட்டைன்னு சொல்லக்கூடிய ஜிலேபி மாதிரியே இருக்கக்கூடிய மீன். அப்புறம் இன்னும் என்னென்ன மீன் இருக்குன்னு தெரியல. நெக்ஸ்ட் வீக்கு வந்து சீக்கிரமாக வந்து ட்ரை பண்ணணும்.
Super size. ம்,
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இருட்டிடுச்சு. ஆனாலும் நாங்கள் டார்ச் லைட் வெளிச்சத்தில் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம்.
மாட்டிக்கிச்சு.
Pilot pilot.
கடைசியாக கிடைச்ச மீன் பார்த்தீங்கன்னா தூக்குற டைமில் மிஸ் ஆகிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீக் ட்ரை பண்ணலாம். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.